Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு சிம்பிளாக ஒரு visiting card design பண்ணுறது எப்படி, அதனுடைய சைஸ் என்னென்ன சைஸ், என்னென்ன மாதிரி கலர், எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கோர்ஸ் லான்ச் பண்ணியிருந்தோம். கம்மிங் ஜனவரி ஃபிஃப்த்தோட இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகுது. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இது இந்த ரெண்டு கோர்ஸ் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால், அதாவது ஃபோட்டோஷாப் தெரிஞ்சவங்களுக்கு டிஜிட்டலாக லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இந்த கோர்ஸ் எடுத்துக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோட்டோஷாப்பே தெரியாது, எனக்கு பேசிக்கே தெரியாதுங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா என் நம்பர் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம visiting card design பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க. Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இப்போது visiting card எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா visiting கார்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் என் போட்டுக்காங்க, எம்எம்ல வச்சுக்காங்க. எப்போவுமே இது ரெண்டு எம்எம்ல இருக்கான்னு பார்த்துக்காங்க. எப்போவுமே ரெசல்யூஷன் த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்கணும். சரிங்களா? மல்டி கலர் ஜாப்னாவே த்ரீ ஹண்ட்ரடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் ஃபிஃப்டி ஒன். சரிங்களா? Eighty nine mm, fifty one mm, three hundred. இது ஒயிட்லேயே வச்சுக்காங்க. இங்கே மோடு பார்த்தீங்கன்னா சிஎம்ஐகே கலரில் இருக்கணும். சி சிஎம்ஐகே கலர்னால் சியான், மெஜந்தா, எல்லோ, பிளாக். எப்போவுமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஜாப்னா சிஎம்ஐகே தான். சரிங்களா? ஆர்ஜிபியில் வச்சிங்கன்னா அந்த நீங்கள் பிரிண்டிங் பண்ண போகும்போது சிஎம்ஐகே மோட் போகும்போது குறைஞ்சபட்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மினிமம் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கலர் கம்மியாகிடும். ஆர்ஜிபியில் மோடில் வச்சுட்டு போனீங்கன்னா சிஎம்ஐகே கலரில் அவங்க பிரிண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கலர் இதாகிடும். அதே சிஎம்ஐகே மோடில் கொண்டு போனீங்கன்னா சேம் அதே கலர் தான் வரும். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே ஓகே பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வை சைஸ் வந்துருச்சு. இப்போது இந்த பார்டரில் எல்லாம் நீங்கள் டெக்ஸ்ட் ஆகட்டும், ஒரு பார்டர் ஆகட்டும், இந்த பார்டரை ஒட்டி எதுவுமே பண்ணாதீங்க. சரிங்களா? இதுலேருந்து ஒரு பத்து எம்எம், இதுலேருந்து ஒரு பத்து எம்எம், இதுலேருந்து ஒரு பத்து எம்எம். சரிங்களா? இது பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கு ஒரு நியூ ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன்றும் பேர் இதெல்லாம் இல்லை, நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ எயிட்டி நைன் வச்சோமா, இப்போ செவன்ட்டி நைன் வச்சுக்கோங்க, ஃபிஃப்டி ஒன் வச்சோமா, ஃபார்ட்டி ஒன் வச்சுக்கோங்க, த்ரீ ஹண்ட்ரட். ஓகேவா? பண்ணிவிட்டு ஒரு பிளாக் ஃபில் பண்ணிடுங்க. கண்ட்ரோல் பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா பிளாக். இதே கண்ட்ரோல் ஏ போட்டு கண்ட்ரோல் சி க்ளோஸ் பண்ணிடலாம். கண்ட்ரோல் வி போட்டிங்கன்னா இந்த பார்டருக்குள்ளே தான் நம்ம எதுவுமே ஒர்க் பண்ணணுங்க. சரிங்களா? இதுக்கு கண்ட்ரோல் ஆர் போட்டுக்கிறேன். கண்ட்ரோல் ஆர் போட்டுட்டு இங்கே பாருங்க, ரூலர். கண்ட்ரோல் ஆர் போட்டால் ரூலர் வந்துடும். நான் இந்த பார்டர் வச்சுக்கிறேன். சரிங்களா? எதுக்காக இது வைக்கிறோம்னா இது எடுத்துட்டரலாம்.
இந்த இது எதுக்காக வைக்கிறோம்னா, பிரிண்ட் பண்ணி அவங்க தனித்தனியாக கட் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் ஓட்டுவாங்க, நிறைய visiting card வச்சு தான் ஓட்டுவாங்க. நமக்காக செப்பரேட்டாக யாரும் பண்ண மாட்டாங்க. மல்டி கலர் ஜாப்னு அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஷீட் ஆர்ட் போர்டு எடுத்து வச்சோம்னா அதில் அறுபது எழுபது visiting card வைப்பாங்க. அப்படி பக்கம் பக்கமாக வைக்கும்போது நம்மளது இந்த கட் பண்ணுவாங்க, சரிங்களா? மிஷினில் விட்டு கட்டிங் போடுவாங்க. கட்டிங் போடும்போது சப்போஸ் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு எம்எம் அப்படி கட் பண்ணாங்கன்னா கீழே நீங்கள் ஏதாவது டெக்ஸ்ட்டோ பார்டரோ வச்சுருந்தீங்கன்னா அது கட் ஆகிடும். நாலு சைடு அந்த மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பத்து எம்எம் பத்து எம்எம் வச்சுக்கோங்க. இப்போ கீழே பார்டர் போடுறீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு பார்டர் வச்சுக்கோங்க. ஓகேவா? கட்டானாலும் நமக்கு பாருங்கன்னா இந்த அளவுக்கு தான் போகும். அதாவது கட்டானாலும் கீழே நமக்கு இந்த அளவுக்கு போகும், இந்த அளவுக்கு பார்டர் இருக்கும். ஸோ இந்த பார்டருக்குள்ள டெக்ஸ்ட் எல்லாமே இதுக்கு ஈவனாக வச்சுக்காங்க. ஓகேவா? அதனால தான் நம்ம இந்த நாலு பக்கமும் ஈவனாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் எம்எம். அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் எயிட்டி நைன் எம்எம், இதில் இது வரைக்கும் ஃபிஃப்டி ஒன் எம்எம். ஆனால் நம்ம இன்னரில் வந்து தான் ஒர்க் பண்ணி ஆகணும், இதுக்குள்ளே மட்டும் தான் ஒர்க் பண்ணி ஆகணும். ஓகேவா? இப்போ நான் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு ஒரு டிசைன் பண்ணணும், visiting card. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டோ ஸ்டாண்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு இந்த இந்த இதை பேஸ் பண்ணி நம்ம பண்ணுவோம். ஓகேவா? இதை பேஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். கலர்ஸ் எனக்கு இது பிடிச்சிருக்கு, டிசைன் இது எனக்கு பெட்டராக இருக்குது. பட் இதை பேஸ் பண்ணி நம்ம ஒன்று புதுசாக இதே மாதிரி க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதை நான் ஒரு சாம்பிளாக வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ எல்லோ, இங்கே இருக்கிற எல்லோ எடுத்துக்கலாம். பாதிக்கு பாதி இருக்கா? ஸோ நானும் அதே மாதிரி இங்கே வச்சிடலாம். கொடுத்துட்டு இங்கே எல்லோ ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பிளாக்கு இந்த மாதிரி ட்ரேஸ் மார்க் போட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சின்னதாக ஒரு பிளாக் வச்சுக்கோங்க, ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு கீழே இழுத்துக்கல. ஒரு மார் அதாவது மார்க்கெட் டூல் எடுத்துக்காங்க, ரெக்டாங்கிள் டூலு. எனக்கு எந்த அளவுக்கு பிளாக் வேணுமோ அந்த அளவுக்கு பிளாக் வச்சுக்கிட்டு ஃபில் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இது எப்படி பண்ணுறது? Very very simple. பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பாக்ஸ் போடுங்க, கண்ட்ரோல் என்ட்ரு போட்டு போட்டிங்களா, அவ்வளோதான். இந்த பக்கம் இந்த பக்கம் பாக்ஸ், இந்த மூணு பாக்ஸையும் இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? இதையே அப்படியே இங்கே கொண்டு வந்துடுங்க, அவ்வளோதான். ஸோ இது என்ன பண்ணுங்க, இப்படி வச்சிடலாம்.
அதாவது இது கூட மெர்ஜ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இது அப்படியே இங்கே வச்சிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுங்கன்னா கண்ட்ரோல் டி போட்டுக்காங்க. கண்ட்ரோல் டி போட்டு அதாவது டூப்ளிகேட் ஒன்று எடுத்துக்கோங்க. டூப்ளிகேட்டு கண்ட்ரோல் ஜே போட்டுக்கோங்க, கண்ட்ரோல் டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது இப்படி நகர்த்திட்டிங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஜே போட்டுட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் டி அடிச்சிங்கன்னா நகர்ந்துக்கோ. கண்ட்ரோல் ஜே போட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் டி அடிச்சிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நகரும். Control J control shift T, control J control shift T. ஓகேங்களா? Control J control shift T இது கொடுத்துட்டே இருந்தால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக டூப்ளிகேட் எடுத்துக்கங்க. சரிங்களா? அவ்வளோதான், போதும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறீங்க, லேயராக வச்சுட்டு கண்ட்ரோல் இ. ஓகேவா? இப்போ ரெண்டு ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த டிசைன் வரைஞ்சாச்சு. இது இன்னும் கொஞ்சம் சிறுசு வேணும் அப்படின்னா மறுபடியும் சிறுசுபடுத்திக்கோங்க. ஆல்ட்டு பிடிச்சிட்டு ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டிங்கன்னா, அதாவது இதே டூப்ளிகேட்டு. சரிங்களா? ஆல்ட்டு ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு அப்படியே நகர்த்திக்கலாம். ஓகே, சரிங்களா? கொஞ்சம் நகர்த்திக்கலாம். இப்போ அந்த இது போட்டாச்சு. இப்போ இங்கே ஒரு ஆட்டோ வேணும். சரியா? இது எல்லாமே நான் ஏன் மேனுவலாக பண்ணுறேன்னா நீங்களும் இதை மாதிரி தான் சர்ச் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ஆட்டோ பிஎன்ஜி அடிச்சிங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி ஆட்டோ எடுத்துக்கலாம். நல்லா குவாலிட்டியான ஆட்டோவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பிரிண்ட் பண்ண போகிறது மல்டி கலர் ஜாப். ஸோ இப்படி வச்சாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம போய் டவுன்லோட்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரி, ஓகே. முதல்ல இதில் கட் பண்ணிடலாம். சரிங்களா? கட் பண்ணி எடுத்துடலாம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ அடிச்சுட்டு இன்னரில் காப்பி, அதாவது கட் பண்ணி எடுத்துட்டேன். பேஸ்ட். எனக்கு எங்கே வேணும், பார்டர் கட் ஆகிடக்கூடாது, அதனால் இன்னர்லேயே வச்சுக்காங்க. சின்னது பண்ணிக்கலாம் இமேஜை. ஓகேவா? அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல கட் ஆகிருக்குது, கட் பண்ணிக்கலாம். இப்போ கலர் பேலன்ஸ் வந்து இல்லைன்னா கான்ட்ராஸ்ட் கொடுத்துக்கலாம். இமேஜ் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கொடுத்துக்கலாம். சரி, ஓகே. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷேடோ, பிளாக் ஷேடோ அந்த ஆட்டோக்கு கீழே. சரிங்களா? ப்ரெஷ் டூல் எடுத்துக்கோங்க. சாஃப்ட் ப்ரெஷ் எடுத்துகிட்டு லைட்டாக.
போதும். அது லைட்டாக தெரிஞ்சால் போதும் நமக்கு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து லைட்டாக ப்ரௌன், ரொம்ப ப்ரௌன் வேணாம், லைட்டாக ப்ரௌன் இருக்கிற மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் பேக்ரவுண்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கலர் கொண்டு வந்துட்டோம். இதுக்கு பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு பேக்ரவுண்டு வச்சுருக்காங்க. அது வந்து ஒன்றும் இல்லை, ஆட்டோ ஸ்டாண்டுன்னு போட்டுக்காங்க. ஆட்டோ ஸ்டாண்டு ஏதோ ஒன்று நமக்கு பிடிச்ச இமேஜ் எடுத்துக்கலாம். இதுவே எடுத்துக்கலாங்க. காப்பி பண்ணியாச்சு. இந்த இடத்துல வந்தாச்சு. பேஸ்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இல்லைன்னா கலர் ஓவர்லே கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரிகிற மாதிரி. எதுக்கு நம்ம பிளைன் பேக்ரவுண்டாக விடாமல் இந்த மாதிரி. இனி வந்து டெக்ஸ்ட்டு, ஓகேவா? டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. தமிழ் டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு பேர், சரிங்களா? அது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா பாருங்கள், இப்போ கல்யாணி கேப்ஸ்னு இருக்குதா, நான் வேல் கேப்ஸ் அப்படின்னு வைக்கிறேன். சரிங்களா? நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா முதல்ல நான் நம்ம எல்லாமே இதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்ததா தமிழ் ஃபாண்ட் கன்வெர்ட்டரில் வரேன். கிளிக் பண்ணிவிட்டு யூனிகோட் தமிழ் தமிழ் டைப் பண்ணிட்டேன். இங்கே தங்கிலீஷில் டைப் பண்ண போகிறேன். ஓகேவா? வேல் கேப்ஸ்னு கன்வெர்ட்னா பண்ணியாச்சு. இங்கே அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். So very very simple. இது நம்ம கரெக்டாக பண்ணோம்னா ஒரு இருபது நிமிஷத்தில் ஒரு visiting card design பண்ணிடலாங்க. செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் ஃபாண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபாண்ட் இந்த மாதிரி லைன்ஸ் வந்துன்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் you அடிச்சிங்கன்னா போயிடும். சரிங்களா? இது அண்டர்லைன் வருது, அது கண்ட்ரோல் ஷிஃப்ட் you அடிச்சிங்கன்னா இதாகும். எப்போவுமே நேம் பார்த்தீங்கன்னா கேட்சியாக பெரிய லெட்டராக போல்டு லெட்டராக வச்சுக்காங்க. ஓகேவா? நான் இதை வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே மேலே வந்து அவங்க வந்து ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். மருதமலையான் துணை அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். இங்கே அது அவ்வளோதான், காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு படிக்கிற மாதிரி சன்னமான ஃபாண்ட், அந்த மாதிரி ஃபாண்ட் பார்த்துக்காங்க. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் போல்டு அந்த மாதிரி ரன்னிங் லெட்டர் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஃபாண்ட்டுங்க. சரிங்களா? இப்போ ஃபாண்ட்டோட சைஸ் கம்மி பண்ணி பாருங்கள். நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ பன்னெண்டு வச்சு பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்குது. அப்போ ஒம்பது போதும். ஏன்னா சிம்பிளாக அந்த இடத்துல வேணும். ஒம்போதே ஜாஸ்தி. ஏழு இதுக்கு மேலே கம்மி பண்ணாதீங்க. ஏழுக்கு கீழே கம்மி பண்ணாதீங்க. இது செலக்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், இங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த டிக் மார்க் அடிச்சிங்கன்னா சென்டர் அதே வந்து உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கே வேணும் நகர்த்திக்காங்க. ஓகேவா? ஏதாவது படங்கள் வேணாலும் படங்கள், சாமி படங்கள் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். இது ஓகே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல் கேப்ஸ்னு இருக்கா, கொடுத்தாச்சு நம்ம. இதுக்கப்புறம் ஒரு கேட்சியான வேர்டு. சரிங்களா? கீழே கேட்சியான ஒரு வேர்டு போடுறோம். இங்கே வந்து ஃபோன் நம்பர்ஸ் இதெல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேட்சியான வேர்ட்ஸ் நம்ம இங்கே பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இதையே ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். ஒரு டூப்ளிகேட் எதுக்கு எடுத்து வைக்கிறோன்னா, ஃபில்டரில் போய் ஏலியன் ஸ்கின் போய் ஒரு எம்போஸ் கொடுக்குறோம் ஐகாண்டியில் போய். சரிங்களா? அதுக்காக அது போடுறோம். ஏன்னா இந்த வேல் கேப்ஸுங்கிறதுக்கு ஒரு நல்ல கேட்சியாக பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும்ல, அதுக்கு நம்ம கோல்டு எஃபெக்ட் எம்போஸோட கொடுக்க போகிறோம். இதெல்லாமே நம்ம உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோவில் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். பாருங்கள் இந்த மாதிரி. ஓகேவா? இதில் நீங்கள் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஷேடிங்ஸு இதெல்லாம் பண்ணுறோன்னா பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போது இந்த லெட்டரை எடுத்து மேலே வந்துட்டு ஸ்ட்ரோக் கொடுங்க. தெரியணுமில்ல நமக்கு. பாருங்கள், ஸ்ட்ரோக் நல்லா கொடுத்துக்காங்க. இதில் நீங்கள் ரெட்டு கொடுத்தாலும் ஓகே தான். பட் நான் எனக்கு இதே போதும். சரிங்களா? நல்லா கேட்சியாக தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இது வச்சுருக்கேன். இல்லை டபுள் கலர் கிரேடியன் கலர் கொடுக்குறேன்னாலும் கிரேடியன் கலர் கொடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி கிரேடியன் கலர் கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இது இருக்குல்ல, இதைய வச்சுட்டு இதுக்கு ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்காங்க. எப்போவுமே இது ஒரு டூப்ளிகேட். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த டூப்ளிகேட்டை கீழே கொஞ்சம் கொண்டு வாங்க. அப்புறம் அந்த லேயர், அதாவது இங்கே இருக்கிற லேயருக்கு ஒரு சின்னதாக ட்ராப் ஷேடோ கொடுங்க. எப்போவுமே ட்ராப் ஷேடோ கொஞ்சம் கம்மியாக கொடுத்துக்காங்க, போதும். ஆப்போசிட் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இந்த லேயர் பார்த்திங்கன்னா இந்த லேயர் தனியாக இருக்கா, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு கீழே வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு லைட்டாக பிளர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கண்ணாடியில் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நமக்கு ஷேடோஸ் தெரியுங்க. பாருங்கள், போதும். ஓகே, சரிங்களா?
இந்த இடத்துல லைட்டாக எரேஸ் பண்ணிடலாம். ஸோ மேனுவலாக நான் ஒர்க் பண்ணி காட்டுறதே பார்த்திங்கன்னா நான் என்னென்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணும்போது வருமோ அதெல்லாமே தான் நான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது எம்போஸ் ஆகி தனியாக ஒரு இதில் அதாவது ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது இந்த டெக்ஸ்ட்டு. ஓகேவா? இதில் நீங்கள் அந்த அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா எடுப்பாக தெரியும். நான் அது ஃபியூச்சர் இருந்ததுன்னா நான் செக் பண்ணி போடுறேன் ஃப்யூச்சரில். இப்போ வந்து ஒரு டெக்ஸ்ட் டைப் பண்ணிக்கலாம். இதெல்லாமே கஸ்டமர் கொடுக்கல, நம்மளாக டெஸ்ட் பண்ணி போடுறதுங்க. சரிங்களா? உங்களுக்கு திடீர்னு அந்த இடத்துல யோசனை வரணும். அந்த அளவுக்கு ஒரு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். visiting card நம்ம டிசைன் ஓகே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்சியான வேர்ட்ஸ் போட்டோம்னா நம்ம ஃபோன் நம்பர் கீழே போடுறதுக்கு இந்த மாதிரி கேட்சியான வேர்ட்ஸ். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சா, கண்ட்ரோல் டி போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கம்மி பண்ணிங்கன்னா வந்துடும் மேலே. இந்த இடத்துல இந்த இடத்துல கம்மி பண்ணிங்கன்னா வந்துடும். இங்கே செவன்ட்டி டூ இருக்கா, இங்கே பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பண்ணிக்கோங்க. எயிட்டீன் பண்ணாலும் ஜாஸ்தியாக இருக்கா, ஒரு டென் பண்ணுங்கள். சரிங்களா? பண்ணிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். இந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம். இப்போ ஆல்ட்டு பிடிச்சிட்டு ஏரோ மார்க்கில் மேலே இருக்கிற இதையே இது பண்ணிங்கன்னா மேலே வந்துக்கும். இது கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். சரிங்களா? நம்ம இங்கே ஃபோன் நம்பர் போடுறோம், அதனால் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். இந்த லேயரை செலக்ட் பண்ணி கொஞ்சம் மேலே கொண்டு போயிடலாம். பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது, இப்படி கொண்டு போய்க்கலாம். லேயர் மட்டும் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, போதும். இப்போ இங்கே ஃபோன் நம்பர், சரிங்களா? இங்கே ஃபோன் நம்பர், இங்கே நேம், இங்கே ஃபோன் நம்பர் போட்டுக்கலாம். அதே ஃபோன் நம்பர் கூட இங்கே வேண்டாம், இங்கே பெருசாக போட்டுக்கலாங்க. சரிங்களா? இப்போதைக்கு நான் என் நம்பரை போடுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா தெரிகிற மாதிரி கலரில் கான்ட்ராஸ்டாக போடுங்க. லேயர் மேலே கொண்டு வாங்க. இந்த மாதிரி நல்லா போல்டு லெட்டராக, சரிங்களா? போல்டு லெட்டராக போடுங்க. கலர் நல்லா எடுப்பாக தெரிகிற மாதிரி. ஏன்னா ரொம்ப கலர் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரிண்டிங்கில் பிளாக் ஆகிடும். ஸோ இது நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்ட்ரோக் கொடுத்துக்கிறேன். இதுக்கான கேட்சியான வேர்ட்ஸ் போட்டு இதை நான் போட்டுட்டேன். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படிங்கிறத நான் போடுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேவா? இதில் நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுங்கிறத நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு கேட்சியாக அந்த இடத்துல எது செட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. இங்கே போடுறதுக்கு எது செட் ஆகும் இந்த இடத்துல அது பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம். இதெல்லாம் போட்டால் ப்ளம்பிங்கு இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் அந்த மாதிரி ஒர்க்குக்கு கரெக்டாக வரும். நம்ம ஒர்க்குக்கு எது கரெக்டாக இருக்குதுன்னு மட்டும் செக் பண்ணிக்கலாம். இது போட்டுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், சேவஸ் கொடுத்துக்கிறேன். கொண்டு வந்து ட்ராக் பண்ணி இங்கே கொண்டு வந்துடுறேன். சரிங்களா? இது நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் ஏ போட்டு கண்ட்ரோல் சி போட்டு கொண்டு வந்துட்டேன். இங்கே சரி, இங்கே எப்படி வச்சுக்கலாம். இல்லை இந்த ஆட்டோ பின்னாடி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொன்று எடுத்துக்கலாம். வேண்டாம், ஆட்டோ பின்னாடி வர மாதிரி இது கொண்டு எடுத்துக்கலாம். காப்பி பண்ணிவிட்டேன். இது வேண்டாம், எடுத்துடலாம். சரிங்களா? ஆட்டோ பின்னாடி வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், இது டூ கொடுத்துட்டு ஃபெதர் ஒன்று கொடுத்து ரிமூவ் பண்ணுறேன். வீடியோ லென்த்தாக போனாலும் பரவாயில்லைங்க, நான் உங்களுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன்.
இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ரெண்டு மூணு நம்பர் இருந்ததுன்னா இங்கே ஃபோன் நம்பர் இந்த மாதிரி கொடுத்துக்காங்க. பேர் கொடுக்கணும்னா பேர் இங்கே. சரிங்களா? பேர் கூட நம்ம இங்கே போட்டுக்கலாம். ஏன்னா பேர் இல்லாமல் அவங்க கூப்பிட முடியாதுல்ல, வேல் கேப்ஸுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நேம் போட்டோம்னா நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று திடீர்னு மிஸ்டேக் ஆகும். இருந்தாலும் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு யூனிகோட் டைப் டைப் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துட்டு இப்போ கொடுத்துட்டிங்கன்னா போதுங்க. ஏன்னா பேர் இல்லாமல் நம்ம கொடுத்தோம்னா ஒரு சில பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாச்சு. சரிங்களா? இதுக்கும் நல்லா போல்டு லெட்டர் ஏதாவது போட்டு ஒயிட் ஸ்ட்ரோக் கொடுத்து நான் ஒயிட்டே கொடுத்துக்கிறேன். சரிங்களா? போதும். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டிசைன் ஈஸியாக பண்ணிட்டோம். அதாவது ஒரு டிசைன் வந்து நியூவாக க்ரியேட் பண்ணுறத விட நீங்கள் புதுசாக பாருங்கள், நிறைய பாருங்கள். அதாவது ஆரம்பத்தில் இருக்கிறவங்க, அதாவது பேசிக் லெவலில் ஃபோட்டோஷாப் லேர்ன் பண்ணுறவங்க இந்த மாதிரி நிறைய பாருங்கள். ஸோ பா இந்த மாதிரி பார்த்து அதுலேருந்து எடுத்து நமக்கு என்ன வேணுங்கிறத மட்டும் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டு டெக்ஸ்ட் இங்கே வச்சிங்கன்னு வச்சுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இருக்குதான்னு தெரில, இருந்தாலும் ஒரு டைம் செக் பண்ணுறேன். இருந்ததுன்னா உங்களுக்கு வச்சு காட்டிடுறேன். இல்லைன்னா நான் இங்கேயே எடுத்தேன்னா போதுங்க. கூகுளில் எல்லாமே சர்ச் பண்ணால் போதுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஸ்டார்ஸ் தான் நான் சொல்கிறது. இந்த மாதிரி ஸ்டார்ஸ் எங்கேயாவது இருந்ததுன்னா பாருங்கள், இங்கே மாதிரி இருக்கா, இந்த மாதிரி எடுத்து நம்ம அங்கே வச்சோம்னா பார்க்குற கொஞ்சம் லுக்காக இருக்குங்க. இது வருமானு தெரில, இருந்தாலும் கொஞ்சம் நான் ட்ரை பண்ணுறேன். பிஎன்ஜி வந்ததுன்னா பெட்ரு, பிஎன்ஜி இல்லைன்னா ஒன்றும் பண்ணுறதுல ஜேபிஜி தான் வருது. ஸோ இந்த மாதிரி வச்சவங்க நல்லாயிருக்கும், பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா அந்த டெக்ஸ்ட்டு கோல்டு டெக்ஸ்ட் கொடுத்ததுக்குமே இந்த மாதிரி கொடுத்ததுக்குமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே ஜேபிஜியாக தான் வருது. ஸோ இதை எப்படி க்ரியேட் பண்ணலாம் பார்ப்போம். சரிங்களா? அதையும் க்ரியேட் பண்ணியே காட்டிடலாம், பெரிய விஷயமெல்லாம் இல்லை. ஓகேவா? அதே மாதிரி இது ரெண்டும் மெர்ஜ் பண்ணிட்டா கண்ட்ரோல் ஜே போட்டு மறுபடியும் ஒன் எயிட்டி டிகிரி கொடுத்தீங்கன்னா போதும். இது அப்படியே இங்கே வந்துக்கு. இப்போ அந்த எல்லாத்தையும் லேயர்லாம் மெர்ஜ் பண்ணி லைட்டாக இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மெர்ஜ் பண்ணிட்டு லைட்டாக பிளர் பண்ணி விட்டுடலாம், அவ்வளோதான். சரிங்களா? இது ஏன் சின்னது பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு சின்னது பண்ணிக்கோங்க. வேல் கேப்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சுட்டிங்கனாவே போதும். நான் இங்கே வைக்கிறேன், அடுத்தது இங்கே வச்சுக்கலாம். எங்காவது ஒரு பக்கம் வைப்போம். இங்கே சின்னது பண்ணிக்கலாம், கொஞ்சம் கம் பண்ணிக்கோங்க. நல்லா இல்லைன்னு வேண்டாம், விட்டுடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ஸ்டார்ஸ் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் இதை வேண்டாம், ரிமூவ் பண்ணிடலாம், வேண்டாம் ஏன் போயிட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி visiting card design ட்ரை பண்ணுங்கள். இது இந்த மாதிரி இதுக்கு சிம்பிள்ஸ் எல்லாம் இங்கே வைக்கிறதுனால கூட வச்சுக்கலாம். ஃபோன் நம்பர் சிம்பிள் இல்லை, இந்த மாதிரி சிம்பிள்ஸ் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது மட்டும் போதும். சரியா? இதை எடுத்து வைக்கலாம். சேவஸ் கொடுத்துக்கலாம். சேவஸ் அப்படியே பிஎன்ஜியாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் உங்கள் ஐடியா தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதை எடுத்து இங்கே வச்சு பிளாக்கே வேணாலும் பிளாக்கு. சரிங்களா? பிளாக் நான் பண்ணிட்டேன். நியூ லேயர் போட்டு இதே டெலீட் பண்ணிடலாம். பாருங்க, எந்த சைஸ் வேணுமோ இந்த கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதை பண்ணிவிட்டு கொண்டு வந்துக்காங்க. எப்போவுமே கண்ட்ரோல் ஹெச் போட்டுக்காங்க. பாருங்கள், இது வரைக்கும் நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நான் இங்கே கொண்டு போயிட்டு ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம visiting card design பண்ணியாச்சு சிம்பிளாக. நீங்களும் இந்த மாதிரி டிசைன் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் இது எல்லாமே பேசிக் லெவலில் இருக்கிறவங்களுக்காக தான் நான் எடுக்கிறேன். சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க, ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூ டேஸ் தான் இருக்குது ஆஃபர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.